ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்தில் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுறிங்களே சோ கால்ட் அரசியல் தலைவர்கள் ஒன்றுமே சொல்லுன்னு சொல்லி எவ்வளோ செஞ்சிருக்காங்க நமக்கு தெரியல எல்லாத்துலையும் வந்து அவநம்பிக்கை இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அவநம்பிக்கை வாட்ஸ்அப்பில் ஏதாவது எளவு ஐட்டம் வந்துச்சுன்னா உடனே ஃபார்வேர்டு நல்ல செய்தி வந்தால் நோ ஃபார்வேர்டு இந்த வயசில் தவறான விஷயங்கள் தான் நம்மளை ஈர்க்கும் அதுதான் இந்த வயசு தப்பு ஒன்றும் இல்லை தவறான விஷயங்களோட ஈர்க்கலாம் ஆனால் தவறுது சரியது எது ப்ரயாரிட்டி அது எது எனக்கு வேணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா வேணாங்கிறது தானாக போயிடும் வேணுங்கிறது முதல்ல கண்டுபிடிங்க நாம் அதை வேணுங்கிறத தேடவே மாட்டமே வேணாதது தான் தேடுவோம் நம்மகிட்ட என்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்ததே இல்லை இல்லாததான் பார்ப்போம் யோசிச்சு பாருங்கள் நம்ம எல்லார்ட்டையும் ஒரு பட்டியல் இருக்குது நம்மகிட்ட என்ன இல்லை அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கு இருக்கா மோதோ விஷயம் ஏற்று வீட்டுக்காரங்க அளவுக்கு எங்கிட்ட காசு இல்லை அவங்க அப்பா நல்லா படிச்சிருக்காரு நம்ம வீட்டில் அப்படி படிப்பு சூழ்நிலை இல்லை அவளுக்கு பாரு என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலும் அப்படி தான் இருக்குது நமக்கு என்ன கலர் போட்டாலும் செட் ஆகல எல்லாம் படிப்பேன் ஆனால் கரெக்டாக பரீட்சைக்கு போயெல்லாம் மறந்து போயிடும் நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லைன்னு ஒரு லிஸ்ட் இருக்கு உங்கள் எல்லாத்தையும் இந்த லிஸ்ட் இருக்கு என்னைக்காவது உங்ககிட்ட என்ன இருக்குன்னு ஒரு லிஸ்ட் இருந்துச்சா அப்படியா இட் என்னைக்காவது யோசிச்சுருக்கீங்களா முதல் விஷயம் உசுர் இருக்கு நிறைய பேர் பிறந்த போய் செத்துட்டான் தெரியுமா நிறைய பேர் இல்லை இந்த பொருத்த செத்துருப்பான் நம்ம நேரத்தில் செத்துருவான் ஒரு ஒருத்தர் செத்துருப்பான் உசுர் இருக்கு அற்புதமான குடும்பம் இருக்கு அற்புதமான அப்பாக்கள் இருக்காங்க அம்மாக்கள் இருக்காங்க நிறைய பேருக்கு அதுவே இல்லை அதிகமா பேசலனாலும் தங்கச்சிக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாசத்தோடு பாக்குற ஒரு அண்ணன் இருக்கான் மென் ஆர் நான் எக்ஸ்பிரசிவ் காய்ஸ் ஏதோ போன்ல கோவமா திட்டாலும் கூட அப்புறம் அதே சாரிப்பா மனசுல வச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு போற ஒரு தோழன் இருக்கான் இஸ் பியூட்டிஃபுல் ஏன் இவ்வளவு அவன் நம்பிக்கையோட அதை பாக்குறீங்க பூரா பயிலும் கேட்டு செய்யத்தான் நினைக்கிறான்னு ஏன் பாக்குறீங்க ஆணும் நல்ல வந்தா முதல்ல நம்புங்க உங்க வீட்டில் உங்க அப்பா நல்லவர் தானே ஆமாவா இல்லையா உங்க வீட்டில் அண்ணன் அப்போ பக்கத்து வீட்டு பெண்ணும் நல்லவன் தான் சரிதானே அது நான் உங்க வீட்டில் இருக்கவங்க நல்லவன் மற்றவன்லாம் கேட்டவன் இப்படிதான் பக்கத்து வீட்லேயும் சொல்றாங்க ஆணும் பெண்ணும் வேறு வேறு இல்லை வேறு வேறு சக்தி எவ்வளோ மட்டும்தான் இந்த பயிலுக்கு குறுகுறுனு பார்க்குறாங்க இல்ல எவரி கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு ஒன்று தெரியுமா ஆணுக்கு தான் பார்க்கவே தெரியும் ஒரு ஆணை நீங்கள் பார்ப்பது போல ஒரு பெண்ணை ஆனால் பார்க்கவே முடியாது நீங்க அவனை தான் பார்க்கறீங்கிறது அவனுக்கு தெரியாது அந்த லூசு போய் அது தெரியாமலே உங்க பின்னால சுற்றுவான் விமன் ஹேவ் அன்ட்யூ மென் ஹேவ் அண்ணல் வியூ திஸ் இஸ் சயின்ஸ் எல்லாத்தையும் சயின்ஸாவும் பாருங்க வெறும் வந்து அப்படி சினிமாட்டிக்காவே தான் ஓகே ஒரு பையன் அப்படி பார்க்கறான் உடனே அவன் ஓகே நம்ம மேல பயிலுக்கு பத்து பேர் பார்க்கறான் இப்ப பத்து பேருக்குமே நம்மளை பிடிச்சிருக்கே நம்ம பேரலை அறிவு மேல எனக்கு மரியாதை இருக்குன்னு சொல்றான் பார் அவன் தான் உனக்கான ஆம்பளை இஸ் அப்படி ஒரு பொண்ணை தான் பசங்களுக்கு பிடிக்கும் எவ்ரி அதில் மேட்ரி மோனி ஆஸ்பார எஜுகேட்டட் கேர்ள் ஏன் பட்ச பொண்ணுக்கு தான் நல்லது கெட்டது தெரியும்னு மனுஷன் நம்புறான் நீங்களே தானே நம்புறீங்க பெங்களூரில் வேலை பார்க்கும் உயரமான சிகப்பான அப்படிலாம் சொன்னாலுமே கூட முதல்ல வர்றது படிப்பு தான் இல்லையா அப்போ ஆணுக்கு படிப்பு முக்கியம்னா பெண்ணுக்கும் படிப்பு முக்கியம் ஆண் வேறு பெண் வேறுலாம் ஒன்றும் கிடையாது ஆணும் பெண்ணு ஒன்றாலாம் கேட்டீங்களே எப்போ ஒன்றும் இல்லை எப்போதுமே ஆணும் பெண்ணு ஒன்று தான் நடுவில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஆண் வேற பெண் வேறேன்னு அப்படிலாம் கிடையாது ஆண் ஒரு பெண்ணுக்கான ப்ரொடெக்டர் தான் ஆனோட ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அதுதான் உங்களே சும்மா லேசா முறச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய பையன் கூட நீங்க எங்கேயோ அனாமத்தான் சம்மந்தம் சம்பந்தம் இல்லாம ஒருத்தன் வந்தா ஏய் போடா அப்படின்றான் அவன் நிப்பாங்க வந்து அவன் வில்லந்தான் அந்த இடத்துல அவன் ரோல் ஹீரோ அவனும் செய்ய போறது இல்லை பண்ணுவான் அதுக்கான தன்னல் வியூமா நம்ம காடுகளில் வாழ்ந்தவர்கள் நம்முடைய ஆரம்ப கால தொழில் என்பது வேட்டை ஆண் போய் வேட்டையாடுவான் பெண் அந்த வீட்டை நிர்வாக பண்ணுவான் மல்டி டேலண்டட் ஆண் வந்து மல்டி டேலண்டட் கிடையாது ஆண் வந்து சிங்கிள் ஓரியன்டேஷன் அவனுக்கு ஒரு விஷயம்தான் ஒரு நேரத்தில் பண்ண தெரியும் பெண் அட்ட மல்டி டாஸ்கிங் அவங்களால் பண்ண முடியும் பெண் காடுகளில் வீட்டு நிர்வாகம் செஞ்சுட்டு இருந்தாங்க ஆண் வேட்டையாடுதல் அவருடைய தொழிலாக இருந்தது ஆணுடைய வேலை மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய அந்த ஒரு இறையை குறிவைப்பானேன் அதில் இருக்க மரத்தை தவிர்த்து கிளையை தவிர்த்து இலையை தவிர்த்து இருக்கக்கூடிய பறவையை மட்டும் குறிப்பாக தட்டிக்கணும் ஸோ அவனுடைய பார்வை இப்படி தான் இருக்கும் குறு குருன்னு தான் பார்ப்பான் அது அவன் டிசைனே அப்படி தான் திட்டாதீங்க பாவம் ஆணுக்கு உங்களை மாதிரி பார்க்க முடியாது பெண்ணுக்கு வந்து வைடர் வியூ அவங்க ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு அகல பார்வை அவர்களுக்கு உண்டு ஒரு பக்கம் உலை கொதிச்சுட்டு இருக்கும் ஒரு பக்கம் இப்படி அறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பிள்ளை எங்க இருக்கு பாம்பு போட்டு வருதா வீட்டில் என்ன நடந்துட்டு அப்படியே பார்த்துட்டே கை அடிபடாமல் வளர்த்தோம் அதே டோன்ல தான் பக்கத்தில் இருக்க பொட்டி பார்க்குற மாதிரி நீங்கள் அவனை பார்த்துட்டு இருப்பீங்க அந்த பயலுக்கு பாவம் தெரியாது அப்படியே அது பிள்ளை என்னை பார்க்கவே மாட்டேங்குமா பிள்ளை எல்லாட்டையும் சாயந்தரம் சாயந்தரம் அழுவான் அப்புறமா ஒரு நாள் என்னைக்கோ ஒர்க் அவுட் ஆகி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அடையே அஞ்சு வருஷமாக உன்ன தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன் நன்றி தமிழ்நாடமா தண்ணி கொடுக்குறீங்களே தான் கேட்டேன் நன்றிம்மா அப்போது இந்த சயின்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் உடனே ஒரு பா ஒரு ஒரு ஆன் பார்க்கறதே ஒரு காதலாக தான் பார்க்குறான்னு உடனே தீர்மானத்துக்கு வர வேண்டிய அவசியம்லாம் கிடையாது சட்டான வியூ எப்படி எதற்காக உங்கள் அப்பாவை கொஞ்சம் நான் உத்து தான் பார்ப்பேன் இப்படி அகல பார்வையில் பார்ப்பாங்க நீங்கள் டெலிவிஷனில் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்ச மேல் ஆங்கர்ஸ்லாம் இன்னும் கூட கொஞ்சம் குறுகுறுனு அப்படி தான் பார்ப்பாங்க ஏன்னா ஆணுக்கு வந்து அந்த மீடியா அந்த ஸ்க்ரீனை பார்ப்பாங்க டெலிஃப்ராம் ஓடுறது இப்படி தான் பார்ப்பேன் பெண் கொஞ்சம் அகல பார்வையில் பார்ப்பாங்க பெண் இஸ் மல்டி டாஸ்கிங் மென் வந்து ஒரே ஓரியன்டேஷன் தான் ஆண் வந்து ஒரு கையில நான் நீங்கள் ஒண்ணு வேணாம் ஒரு டீ கடையில் போயிட்டு ரெண்டு டீ ஒரு டீ ஸ்ட்ராங்கா சுகர் கூட இன்னொரு டீ திக்காஷன் கம்மியா சுகர் கம்மியான்னு மட்டும் சொல்லுங்க கரெக்டாக ரெண்டு டீ மாத்தி போட்டுருவார் ஆம்ல ஆண் அட்டத்தில் அது கன்ஃபியூஸ் ஆயிடுவான் எல்லா வீட்டில் இருந்த அந்த இதுமாதிரி கேட்குதுமா பார்த்து பண்ணி கூட அப்படின்ட்டு போயிடுவார் ஸோ ஆண் அப்படிதான் பார்ப்பான் அதுக்கு பேர் டன்னல் வியூ குகை வழி பார்வை ஆணுக்கு அப்படிதான் பார்க்கவே தெரியும் பெண் வைடர் வியூ ஆண் ஆண்ல தான் பார்ப்பான் நீங்கள் ஒரு ஆம்பளை பிள்ளை அவனுக்கு தெரியாமல் பார்க்குற மாதிரி ஒரு பெம்பளை பிள்ளைய ஆனால் தெரியாமல் பார்க்க முடியாது அவன் அப்படி பார்க்கறது ஏதோ உங்களை உத்து கவனிக்கிறான்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியது அவன் சாதாரணமாக பார்த்தாலே அப்படி தான் பார்ப்பான் உங்கள் அண்ணனும் அப்படி தான் பார்ப்பான் ஓகே டோன்ட் கெட் கன்ஃப்யூஸ் ஆன் தோஸ் திங்ஸ் ஆண் உலகம் வேறு பெண் உலகம் வேறு பெண்ணுக்கு தேதி ஆணுக்கு வழி தேதி மறக்கும் பெண்ணுக்கு வழி மறக்கும் அப்பாக்கெல்லாம் கல்யாண மறந்துடுவாங்க இல்லையா அம்மாக்கெல்லாம் சொண்டைக்கு வருவாங்க நீங்கள் என்ன எல்லாம் மறந்துட்டீங்க உங்கள் ஆண் நண்பர்களே உங்கள் பர்த்டேலாம் கரெக்டான விஷ் பண்ணலாம் மாட்டான் ஆனால் அவனுக்கு நீங்கள் மூணு நாள் பிறந்த நாள் கொண்டாடுவீங்க ஒரு நாள் கோயிலில் விசேஷம் மறுநாள் சந்திப்பு மூன்று நாள் உற்சவம் ஏதோ காலேஜ் கல்ச்சுரல்ஸ் மாதிரி பெண்ணுக்கு தேதி மறக்காது ஆனால் பெண்ணுக்கு வழி மறந்துடும் எத்தனை தடவை நீங்கள் கூட்டிகிட்டு போனாலும் அந்த சந்திலே இருந்துகிட்டு ஃபோன் பண்ணுவீங்க இதெல்லாம் பேசிக்காக ஒருத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இதெல்லாம் போயிட்டு தனியாக நமக்கு மட்டும் பிரத்யேகமாக நடக்குது பண்ணிக்க வேண்டாம் ஒரு ஆணை நீங்கள் முரடனாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அவன் உங்களை ஒரு நளினமான பாவையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஆண் ஒரு அறிவு பெண் ஒரு அறிவு ஒரு அறிவு தான் ஒரு அறிவை மதிக்கும் அதுதான் அறிவை கொண்டாடும் அப்ப அறிவு தான் அறிவை கொண்டாடும் நீங்க உங்களை அறிவு நம்பினா தான் உங்களுக்கு அறிவான விஷயங்களை உள்ளுக்குள்ள போகும்